வெனிசுலாவுக்கு எதிரான அமெரிக்காவின் இராணுவ தலையீட்டை கடுமையாக கண்டித்து வாஷிங்டன் இறையாண்மையை மீறுவதாக மக்கள் விடுதலை முன்னணி கட்சி குற்றம் சாட்டியிருக்கிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை மக்கள் விடுதலை முன்னணி அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்திருக்கிறது. சுதந்திரமான இறைமையுள்ள நாடான வெனிசுலாவுக்குள் அத்துமீறி நுழைந்து அங்கு மக்கள் வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி நிக்கோலஸ் மாதுரோ மற்றும் அவரது மனைவியை கடத்திச் சென்று அமெரிக்கா வெனிசுலாவுக்கு எதிராக மேற்கொண்ட இராணுவ ரீதியிலான ஆக்கிரமிப்பு தலையீட்டை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். உலகில் எந்த ஒரு சுதந்திர இறைமையுள்ள நாட்டைப் போலவே வெனிசுலாவும் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் மற்றும் ஆட்சியாளர்கள் யார் என்பதை தீர்மானிக்கும் இறைமை அதிகாரம் அந்நாட்டு மக்களுக்கே உரியது. அதனை மீறுவதற்கு எந்த ஒரு வல்லரசுக்கும் உரிமை இல்லை. நவீன சமூகம் அரச நிர்வாகமும் மிகவும் பண்படத்தக்க இருக்க வேண்டும் என்பது பொதுவான நம்பிக்கையாகும். ஜனநாயகம், மனித உரிமைகள், நாடுகளின் சுதந்திரம் மற்றும் இறைமை என்பன உலகமே ஏற்றுக்கொள்ளும் கோட்பாடுகளாகும். எந்த காரணத்திற்காகவும் அவற்றை மீறி நாட்டுக்குள் இராணுவ தலையீடுகள் அல்லது ஆக்கிரமிப்புகளை மேற்கொள்வது நவீன நாகரிக உலகில் நியாயமானதல்ல. இத்தகைய சூழ்நிலையில் அமெரிக்காவினால் வெனிசுலாவுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட பலவந்தமான இராணுவ தலையீட்டை உலகில் எவரும் அங்கீகரிக்க மாட்டார்கள் என நாம் உறுதியாக நம்புகிறோம். எனவே அமெரிக்கா வெனிசுலாவுக்கு எதிராக மேற்கொண்ட இந்த இராணுவ ஆக்கிரமிப்பை கண்டிக்கும் மக்கள் விடுதலை முன்னணியினான நாம் வெனிசுலாவின் இறைமை மற்றும் சுதந்திரத்திற்காக குரல் கொடுக்கிறோம் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பயங்கரவாத தடைச்சட்டம் நிராகரிக்கப்படுவதற்கு காரணமாக அமைந்த பல்வேறு அடிப்படை கூறுகள் அதற்கு பதிலீடாக புதிதாக வெளியிடப்பட்டுள்ள வரைவில் உள்வாங்கப்பட்டுள்ளன. ஜனநாயக கோட்பாடுகள் வலுவிழப்பதை புறந்தள்ளிவிட்டு தேசிய பாதுகாப்பை மாத்திரம் தனித்து முன்னிலைப்படுத்த முடியாது. எனவே இப்புதிய வரைவை அரசாங்கம் உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என சமூக ஊடக பிரகடனத்துக்கான கூட்டிணைவு வலியுறுத்துகிறது. தற்போது நடைமுறையில் உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் நாற்பத்தி எட்டாம் இலக்க பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டம் எனும் புதிய சட்டத்தை கொண்டு வருவதற்கு அவசியமான நடவடிக்கைகளை அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதனை இலக்காக கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சட்ட வரைவு நீதியமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதள பக்கத்தில் வெளியிடப்பட்டிருப்பதுடன் அது பற்றிய கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன்னர் தமக்கு அனுப்பி வைக்குமாறு நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அறிவித்திருக்கிறார். அதற்கமைய நாடளாவிய ரீதியில் மனித உரிமைகள் நிலவரத்தை மேம்படுத்தும் நோக்கில் சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் இணைந்து உருவாக்கிய சமூக பிரகடனத்துக்கான கூட்டிணைவு எனும் அமைப்பு இப்புதிய வரைவு தொடர்பான தமது கரிசனைகளை உள்ளடக்கி அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அவ்வறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள முக்கிய விடயங்கள் வருமாறு: அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்டிருக்கும் பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்ட வரைவானது தற்போது நடைமுறையில் இருக்கும் பயங்கரவாத தடை சட்டத்துடன் ஒப்பிடுகையில் அடையப்பட்டிருக்கும் மனித உரிமைகள் சார்ந்த பெருவெற்றி போல் காண்பிக்கப்படுகிறது. அந்த பிம்பத்தின் விளைவாக நிர்வாக ரீதியான தடுத்து வைப்பு, இராணுவ அதிகாரங்கள், கருத்து வழிபாட்டு சுதந்திரம் சார்ந்த குற்றங்கள் என்பன உள்ளடங்கலாக அவ்வறிக்கையில் உள்வாங்கப்பட்டுள்ள மிக மோசமான அடிப்படைகள் பற்றிய தெளிவற்ற தன்மை நிலவுகிறது. பயங்கரவாத தடை சட்டம் நிராகரிக்கப்படுவதற்கு காரணமாக அமைந்த பல்வேறு அடிப்படை கூறுகள் இவ்வறிக்கையில் உள்வாங்கப்பட்டுள்ளன. பயங்கரவாத குற்றங்கள் தொடர்பில் குற்றவியல் சட்டத்துடன் அவசியம் ஏற்படும் பட்சத்தில் அவசரகால வழிகாட்டல்களை இணைத்து பிரயோகிப்பதை விடுத்து பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டம் பிரயோகிக்கப்படுமாயின் அது சம்பந்தப்பட்ட நபருக்கான பாதுகாப்பு தளர்த்தப்பட்ட குற்றவியல் அடிப்படையுடன் பரந்துபட்ட நிறைவேற்று அதிகார பிரயோகத்துக்கும் இடமளிக்கும். பரந்துபட்ட அதிகார வளங்களுக்கு வாய்ப்பளிக்கும் இச்சட்ட வரைவின் அடிப்படை நோக்கம் அதன் பெயரில் உள்ளவாறு பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாப்பதை தவிர வன்முறைகளில் இருந்து சாதாரண மக்களை பாதுகாப்பது அல்ல. ஜனநாயக கோட்பாடுகள் வலுவிழப்பதை புறந்தள்ளிவிட்டு தேசிய பாதுகாப்பை மாத்திரம் தனித்து முன்னிலைப்படுத்த முடியாது. எனவே இவ்வரைவை உடன் வாபஸ் பெறுமாறு சர்வதேச மனித உரிமைகள் நியமனங்களுக்கு ஏற்புடையவாறு புதிய சட்டத்தை உருவாக்குவது குறித்து சகல தரப்பினருடனும் பரந்துபட்ட கலந்துரையாடல்களை முன்னெடுக்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துகிறோம் என அவ்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தமிழர்களுக்கான தீர்வை உள்ளடக்கிய புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் மற்றும் மாகாண சபை தேர்தலை விரைந்து நடாத்துதல் என்பவற்றுக்கு இந்தியா ஊடாக அழுத்தம் பிரயோகிப்பது தொடர்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் இணைந்து செயல்படுவதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு தீர்மானித்திருக்கிறது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முதலாவது அரசியல் குழு கூட்டம் நேற்று சனிக்கிழமை பிற்பகல் இரண்டு மணி அளவில் வவுனியாவில் நடைபெற்றது. கட்சித் தலைவர் சி வி கே சிவஞானம் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் அரசியல் குழு உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன், ப சத்தியலிங்கம், எஸ் குகதாசன், ரா சாணக்கியன், துரைசிங்கம் மற்றும் கலையரசன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்ததுடன் எஸ் ஸ்ரீதரன் மற்றும் குணநாயகம் ஆகியோர் பங்கேற்கவில்லை. இக்கூட்டத்தின் போது அண்மையில் நாட்டுக்கு வருகை தந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெயசங்கருடனான சந்திப்பின் போது பேசப்பட்ட விடயங்கள் குறித்து விரிவாக ஆராயப்பட்டது. அத்தோடு தமிழர்களுக்காக ஏற்றுக்கொள்ளத்தக்க நியாயபூர்வமான தீர்வை உள்ளடக்கிய புதிய அரசியலமைப்பை உருவாக்குதல் மற்றும் இவ்வருடத்திற்குள் மாகாண சபை தேர்தல்களை நடாத்துதல் என்பன தொடர்பில் அரசாங்கத்திற்கு அழுத்தம் பிரயோகிக்க வேண்டும் எனவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணைந்து அவ்விடயங்கள் சார்ந்து இந்தியாவிடம் தொடர்ந்தும் வலியுறுத்தல்களை முன்வைப்பது எனவும் இக்கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. அதேபோன்று பயங்கரவாத தடை சட்டத்துக்கு புதிலீடாக தற்போது அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்டிருக்கும் பயங்கரவாதத்தில் இருந்து அரசை பாதுகாக்கும் சட்ட வரைவு குறித்தும் இங்கு விசேடமாக கலந்துரையாடப்பட்டது. பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக நீக்கும் அதேவேளை அச்சட்டத்தை புதிலீடு செய்வதற்கு பிரிதொரு சட்டம் அவசியமில்லை என்பதே கட்சியின் நிலைப்பாடு எனவும், இருப்பினும் இப்புதிய வரைவின் உள்ளடக்கங்கள் மற்றும் பாதகத்தன்மைகள் குறித்து ஆராய்வதற்கு கட்சி மட்டத்திலான கலந்துரையாடல் ஒன்றை ஏற்பாடு செய்வதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டது. அக்கலந்துரையாடலில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து தீர்மானிப்பதற்கும் அரசியல் குழு உறுப்பினர்கள் உடன்பட்டனர். மேலும் அண்மையில் மட்டக்களப்பில் கட்சியினரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஜோசப் பரராஜசிங்கத்தின் இருபதாவது ஆண்டு நினைவு கூறல் நிகழ்வில் அரியநேந்திரன் முன்னிலைப்படுத்தப்பட்டமை தொடர்பில் சிறிநேசனால் அளிக்கப்பட்ட விளக்கம் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இல்லை என அவருக்கு அறிய தருவதற்கும் இக்கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.